இப்போ ஒரு 10 செகண்ட் போச்சா? எப்படி போச்சுன்னு தெரிஞ்சுதா உனக்கு? அவ்வளோதான் வாழ்க்கை.
மக்களே, நான் மதுரையில இருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா இந்த போர்டை பார்த்து நானே அசந்து போயிட்டேன். கடை ஓபன் பண்ணிருக்காங்க வாட்டர் மெலன் ஜூஸ். ஸோ நம்ம போர்டை போட்டிருக்காரு. நான் வந்து மதுரையில புதூரை தாண்டி என் கிளினிக் பக்கத்துல பேஷண்ட்ஸ்க்காக போயிட்டு இருக்கேன். யதார்த்தமா பார்த்து எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. இந்த கோடை காலத்துல இது மாதிரி நிறைய பேர் நம்ம பிளக்ஸை வச்சு, அதாவது கடைக்கு வந்து நம்ம போட்டோவை போட்டு வாட்டர் மெலன் கடை வச்சிருக்காங்க. இதை பார்த்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு. தம்பி, பெஸ்ட் ஆஃப் லக், நல்லா வாங்க. Thank you so much.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது, என் கோவத்தெல்லாம் அடங்கிட்டு இருக்கேன்.
சிஸ்டர் சூர்யா என்னோட ஃப்ரெண்டு, அவங்களுக்காக ஒரு சாங் டெடிகேட் பண்ணுங்க please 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 please. Sorry, late ஆகுறதுக்கு சாரி. இது உங்கள் ஃப்ரெண்ட் சூர்யாக்காக. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என் போட்டோ வச்சு Reels பண்ணுடா, உனக்காக சிறப்பாக செஞ்சுட்டா போச்சு செல்லம். ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அவன் பொண்டாட்டியா?
அவதான் என் உலகம்.
என்ன என்ன எழவி அது?
Phone ringing mimicry.
ஒன்னதான நினைச்சுதா கட்சி ஒன்ன அன்னிச்சுதா வச்சு விட்ட திருநீர இப்போ வர வச்ச கண்ணீரை என்ன கட்டிக்க என்னோட தரம் என் பாறையெல்லாம் தீரும்.
வந்து கத்தினுக்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு.
பைக்ல போனாலும் பிடிக்கிறாங்க, கார்ல போனாலும் பிடிக்கிறாங்க. அதனால வந்து பண்ணா நான் நடந்து போக ஆரம்பிச்சிட்டேங்க. எனக்கு வழி தெரியல முருகேசா.
ஹாய் Reels அக்கா.
ஹாய்.
இல்ல Reels அக்கா வேற எனக்கு பிடிக்கல. பேண்ட் அக்கா.
நோ.
ட்ரவுசர் அக்கா.
நோ. டேய், நான் நிறைய Reels போடுறேன்டா. Reels அக்கா தான்டா நல்லா இருக்கு, வேற எதுவும் சொல்லாதடா.
கைஸ், நீங்க எல்லாரும் கண்டுபிடிக்காத அக்கா ஒன்னு நான் கண்டுபிடிச்சிருக்கோம். கை காமியா.
என்ன?
கை காமி. Reels அக்கா.
உன்னை கொல்ல போறேன். நான் நிறைய Reels போடுறேன். சோ Reels அக்கா தான் நல்லா இருக்கும். கமெண்ட்ல சொல்லுங்க எந்த அக்கான்னு. ஆனா கண்டிப்பா Reels அக்கா தான் சொல்லணும். ஓகே செல்லக்குட்டீஸ், பை.
ஏய், வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.